ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. ஜும்மா தொழுவுறதுக்கு கிளம்பியாச்சு. மிலிட்ரி எப்போதும் லேட் பண்ணுவோம், அந்த தொழுவை டயத்து தான் வரும். நான் குளிச்சு முடிச்சுட்டு கேட்டேன் வண்டி இல்லைன்னு அவரோட போகலாமான்ட்டு. அவர் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தார். அவருக்காண்டி நம்ம நின்றாங்க தொழுவை இதாகிடும். கொஞ்ச நேரம் போய் பள்ளியில் உட்காருவோம். இந்த ஜமாத்தோடு சேர்ந்துங்கிறனால நான் கிளம்பிட்டேன் நண்பா. நடந்து போகிற மாதிரி அங்கே தான் பள்ளி இருக்குது. போய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி எங்கே போகிறது என்னங்கிற டியூட்டி தெரில. ஓகேங்களா? இன்னும் போல சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நம்ம ஈசுப் ரூமுக்கு போகிறதுக்கு இவர் வண்டி எடுத்துகிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். பாப்பா அங்கே போய் 10 ரூபாய்க்கு பீஃப் பிரியாணி வாங்கலாம் என் மைண்ட் செட் இருக்குது. இல்லை அவங்களாம் பிளான் என்ன மாற்றுறாங்களா ஏது? 6 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம் 2-3 நாளாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. பீஃப் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டியூட்டி என்ன ஏது, டியூட்டி வருதா இல்லை வண்டி சாவி வரலன்னா சாயந்தரம் முடிக்க டியூட்டி வராது. அதுவும் பிள்ளைங்க எங்கேயா எடுத்துகிட்டு போவோம், என்னென்னு பார்த்துக்கோ. நம்ம வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இல்லை ரோடு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம ஏரியாவே ஃபுல்லாகவே இந்த பள்ளி முடிக்கும், பள்ளி முடிக்குமே ரோடு ஃப்ரீயாக இருக்கும். இந்த இடம் பூரா காலி. இதே நாளைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்க நேரம்லாம் அவ்வளோ கார் இது ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்கும். அந்த பில்டிங்கில் IT company இருக்குது. எல்லாம் தொழுவ போகிறதுக்காண்டி அவங்கவுங்க வந்துக்கிட்டு இருக்காங்க ஏரியாலேருந்து. பள்ளிக்கிட்ட போய் காட்டுறேன். பள்ளியை ஒழுங்காக காட்டினது இல்லையில. நான் பள்ளிக்கிட்ட போயிட்டு காட்டுறேன் நம்ம அந்த ஏரியா கிட்ட போயிட்டு. நண்பா பள்ளிக்கிட்ட வந்துட்டேன். இதான் அந்த மகாராஜா KFC வேலை பார்க்குறது கடை. பள்ளி அந்த இடிச்ச மாதிரி இருக்குல்ல, அங்கே தான் தேட்ரு வரப்போதான். தேட்ரு வருதுங்கிறாங்க. ஹேரா மால் வீட்டுக்கிட்டேயே பள்ளி பக்கத்தில் தேட்ரு பார்த்துங்க. மெக்டொனால்ட்ஸு, தாஜஸ், இதுவும் அல்பேக் மாதிரி ப்ரோஸ்ட்டு இது ஐட்டம். இங்கே பாருங்க, KFCயை தாண்டி அல்பேக்கு நம்ம ஏரியாலேருந்து அன்சாரி கடை அங்கே இருக்குது. பக்கத்துலேயே பர்கர் கிங் அங்கே நேர எயித்தாவில் பள்ளி. இந்த பள்ளிக்கு தான் அப்புறம் அன்சாரி கடையில் வேலை பார்க்குற பையன் தான் போகிறான். ஹிந்திக்காரன், பங்களாதேஷ்காரன். அன்சார்கிட்ட வேலை பார்க்குற அந்த பையன். இன்னும் மிலிட்ரி வரல. ரோட கிராஸ் ஆகணும். மெக்டோனல்ட்ஸ் இருக்கு அங்கே. வண்டி வேகமாக வருதியா? ஓகே, இங்கே தான் பள்ளிக்கு போயிட்டு தொழுதுட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. ஓகேங்களா? அதுக்குள்ளே பிரியாணிக்கு ரேட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எந்த கடை என்னன்ட்டு. தொழுவ முடிஞ்சு எல்லோரும் போயிட்டாங்க பள்ளியை விட்டு. நாங்கள் ஒண்டி தான் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். முடிஞ்சு எல்லாம்.
2 வாரமும் பள்ளியில் லாஸ்ட்டாக தான் போகிறோம். உட்காந்து முடிச்சுட்டு போய் எல்லாம் முடிச்சுட்டு. ஓகே, பேசிக்கிட்டு இருக்காரு. பள்ளியிலேருந்து வெளியே கிளம்பியாச்சு. நம்ம செருப்பு ஒன்று தான் இருக்குது. மிலிட்ரி அந்த சைடு. ஓகே நண்பா, கிளம்புவோம். போய் என்ன சாப்பாடு ஏது வாங்குறது என்னென்ன முடிவு எடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மிலிட்ரி வராரு, கார் அங்கே பார்க்கிங்கில் கிடக்குது. ஏரியா அப்படியே க்ரோடு ஆகும் வர வர. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இனிமே இவ்வளோ நேரம் காரே இல்லாத மாதிரி இருந்துச்சு தெரியுமா, பார்க்கிங் அடைஞ்சி தொழு வந்ததுனால. இதுக்கப்புறம் அந்த ரோடு எல்லாம் அப்படியே டிராஃபிக் ஏற ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இதுதான் சவுதி. வெள்ளிக்கிழமை வண்டி காலையிலேருந்து தொழுவ முடிகிற முடிக்கும் டிராஃபிக் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? மதியானம் ரவுதாக்கு சாப்பிட போகல. ஏன் போகலன்னா ஈசுபு மச்சானோட இருக்காப்புல, அவருக்கு ஊருக்கு கிளம்புறாங்க, அதனால் அவங்க ரூமில் சாப்பிட போகிறாங்க ஆக்கி அப்படின்றதுனால நான் நம்ம ஏரியா பசங்களோட உட்காந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி பீஃப் பிரியாணி சாப்பிட்டோம். 6 ரூபா பிரியாணிலேயே 10 ரூபா பிரியாணி பீஃபு வேறு லெவல் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 4 வாங்கினோம், 4 பேருக்கு. திருப்பி ஒன்று வாங்கி போட்டு வாங்கி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. அடுத்த வாட்டி லொக்கேஷன் கேட்டவங்க அத்தனை பேரும் 10 ரூபா பீஃப் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. லொக்கேஷன் வேணால் திருப்பி கேளுங்க, நான் தரேன் யாருக்கு வேணுமோ. இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்க முடிஞ்சால் கொடுத்து வச்சிடுறேன், அதில் இருக்குமா என்னன்னு தெரியல, கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ தான் வந்துட்டு எடிட்டிங் பண்ணி அந்த வீடியோலாம் அப்லோடு பண்ணேன். முடிச்சுட்டு படுக்கலான்னு தூங்குறது நல்லா சொக்குச்சு. அப்போ தான் டியூட்டி வந்துச்சு, பொண்ணு இங்கே இருக்குதுன்ட்டு. சரி அழைச்சிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். அப்படியே மல்லித்தலை கொஞ்சம் வேணுமா வாங்கி, சரி ஓகே வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இந்த பொண்ணையை அழைச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போனேன் நண்பா. ஓகே, இந்த பாருங்க ஆடி கார் இது. கலரும் சூப்பராக இருக்குது, இதுவும் சூப்பராக இருக்குது இந்த கலரு வண்டிக்கு. இதே வண்டி இப்படியே பார்த்தா சைனாவில் இதே மாதிரியே வண்டி இருக்குது. சைனா வண்டி நிறைய இருக்குது இதே கலருக்கு. இதே மாதிரி BYD இருக்குல்ல, BYDயில் இதே மாதிரியே இருக்குது. ஆடி செம்மையாக இருக்குது மாஷா அல்லாஹ். ஓகே, நம்ம வண்டி நிற்கிது, புதுசு கிடைக்குமா இதே மாதிரி? பார்ப்போம் நமக்கு என்ன வண்டி வருதுன்ட்டு. ஓகே நண்பா, உள்ளே அழைச்சிட்டு இதுக்கப்புறம் ஒன்றும் டியூட்டி வரல, இந்த டியூட்டி தான் வந்திருக்கு. அப்புறம் பொண்ணு எப்படியும் வந்துச்சுன்னா வண்டி சாவி இப்போ கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக வாங்கிரும். நம்ம ஃப்ரீ தான். எங்கேயாவது இன்றைக்கி லீவு மாதிரி கேட்டுட்டு போக வேண்டியதான் பேசாமல். எங்கேயாவது ஜாமான் வாங்குறதுக்கு 2 பேரும் ஊருக்கு போகிறதுக்கு ஆள் இருக்குது, அவங்க கூட போய் சும்மா சுற்றிட்டு ஜாமானாவது வாங்கி கொடுத்துட்டு வரலான்னு இருக்கேன். பார்ப்போம், ஐடியா இன்னும் இல்லை. ஃப்ரீயாக இருந்தால் அவங்க கூட போயிட வேண்டியதான். அவங்க எப்படி இன்றைக்கி போவாங்க.
போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போய் வாங்கி கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். பார்ப்போம், ஓகேங்களா? நைட்டு கரெக்டாக 2 மணி. இப்போ தான் மேடத்தெல்லாம் சுற்றிட்டு 1 மணிக்கு ஒரு இடத்துல போய் பிக்கப் பண்ணிட்டு நான் எங்கேயுமே போக முடியல. பசங்கள்லாம் போய் துணி வாங்க போனாங்க ஊருக்கு. இங்கே வந்திருக்கேன் இப்போ, இன்னும் வீட்டுக்கு போகல. என்ன கூட்டங்கிறீங்க இந்த பர்கர் கடை புதுசாக இந்த ஏரியா ஓப்பன் ஆகிருக்கு போல இருக்கு. பாருங்களேன், BW அந்த இதெல்லாம் சுத்துது நல்லா. WB அடுத்தது J, J தானே? வக்காய் பர்கர் ஜாயினா? கரெக்டாக படிக்கிறேன்னா என்னன்னு தெரியல, நீங்கள் படித்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நைட்டு 2 மணி நண்பா, சரியான இது ஏரியாவே. நான் எங்கே வந்திருக்கேன்னா இந்த பர்கர் வாங்க வரல. ஆனால் மேடம் இங்கே வண்டியை பர்கர் கிட்ட பார்க்கிங் போட்டு நான் வந்துடுறேன்ட்டு இந்த புதுசாக திறந்துருக்க பாண்டா supermarket அதுக்குள்ளே போயிருக்காங்க. எல்லாரும் பில்லை போட்டுட்டு வெயிட்டிங்கில் உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஏரியாவில். நைட்டு 2 மணி மாதிரியே தெரியுது ஏரியா. பார்த்தீங்களா இல்லையா எப்படி இருக்குன்னு? ஆ, செம்மையா இருக்கா? நைட்டு 2 மணி எப்படி இருக்கு, என்ன மாதிரி செடியெல்லாம் வச்சு அழகா அழகுபடுத்திருக்கானுங்க. இந்த பாண்டால தான் மேடம் நிற்கிறாங்க. நான் வண்டியை இப்படி பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே வந்தேன். இங்கே பாருங்க, காஃபி கப்புலேயே ஒரு காஃபி கடை போன் நல்லா இருக்கா? ஒரு நிமிஷம் கால் வருது, பேசிட்டு வந்துடுறேன். ரொம்ப தூக்கம் தள்ளிடுச்சு. மேலே கொண்டு போய் ஜாமான்லாம் இறக்கிட்டு வந்தாச்சு. 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல. இன்னைக்கு என்னன்னா எங்கேயுமே போகல நண்பா. நம்மளை போட்டு வண்டி இல்லாத ஏதோ கை உடஞ்ச மாதிரியே இருக்கு நமக்கு. இந்த வண்டியை வந்தவொடனே அந்த பொண்ணு எடுத்துட்டு போகிறதும், அந்த பொண்ணுகிட்டேருந்து நாம வாங்குறதும், சாவி இல்லாமல். இன்னைக்கு என்னமா நினச்சிங்க, இன்னைக்கு காலையில் நான் 9:30 10 மணிக்கு முழிச்சிட்டேன். டீ குடிக்க போகிறதுக்கு காலைல வண்டி இல்லாமல் பசி வர நல்லா. இன்னைக்கு பார்க்க எப்போதும் கொஞ்சம் லேட்டாக தூங்கி எந்திரிப்போம், நமக்கு ஒன்றுமே தெரியாது. இன்னைக்கு வண்டி இல்லாமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சா. சாவி மதியானம் வரல. தொழுவுறதுக்கு மிலிட்ரி நடந்தே போயிட்டேன்னா, நடந்து போயிட்டு மிலிட்ரி வந்து கூட்டிகிட்டு வந்துச்சு. அப்படி இப்படிமா சாப்பிட்டுட்டு அங்கேயும் போகல, ரவுதாக்கும் போக முடியல. ரவுதாவுக்கு எப்படின்னா நம்மள்ட்ட வண்டி இல்லாதனால இங்கேயே சாப்பிட்டு வந்துடலாம் ஏன் அப்படின்னோன்னா சரின்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் நண்பா. இது மாதிரி நடந்துச்சு இன்னைக்கு. அதுக்கப்புறம் சாயந்தரம் மேடம் ஒரு இடத்துல விட்டுட்டு வீட்டுக்கு போன்ட்டாங்க. சரி நான் ரவுதாக்கு போகலான்னு நான் நினச்சேன். ரவுதாக்கு போகலான்னு பார்த்தா இந்த பொண்ணு அங்கே போய் கரெக்டாக சேருவோம், வண்டி வேணும், சாவியை கொடுங்க. இங்கே வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து ரூமில் உட்காந்துட்டேன். வண்டி எங்கேயும் எடுத்துகிட்டு போமே, எங்கேயுமே கூப்பிடல. சரி என்னடா இது, ஒரு ஃபோனு கூட வரல. அதுக்கப்புறம் நைட்டு 1 மணிக்கு தான் போய் அழைக்க போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். வண்டி இல்லாது நமக்கு ஒரு மாதிரி இதாகுது. அந்த வண்டி எடுத்துட்டும் போல வெளியில் கூப்பிட்டா கொடுக்கணுமேன்னு சொல்லி வீட்டிலேயே இருந்தால் வீட்டிலேயே தான் இருந்தேன். எந்த ஃபோனும் வரல. நாம் இதே ரவுதாவில் போய் ஒரு உட்காந்து 5 நிமிஷம் கூட ஆகாது, கரெக்டாக அவங்களுக்கு அங்கே அவன் ரவுதாவில் இருக்கான்னு தெரிஞ்சிடும் போல இருக்கு. உடனே ஒரு ஃபோனை வந்துடும். இன்றைக்கெல்லாம் வரவே இல்லை, வேஸ்ட்டாக போயிடுச்சு.
யாரு கூடயும் சுத்த போகல, எங்கேயும் போகல. ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு பையன் ஊருக்கு போகிறதுக்கு வாங்க போகலான்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கும் நான் போகல, அவங்க போயிட்டாங்க. ஃபோன் வந்தால் வண்டி சாவியை கொடுத்துட்டு வரணும், இல்லை மேலே போய் கொடுத்துட்டு வரலாம் பார்த்தா ஃபோனே எடுக்க மாட்டுது அந்த பொண்ணுன்ட்டு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ 2 மணிக்கு மேலே ஆச்சா, அப்படியே உங்களோட பேசிட்டு கதைகள்லாம் இன்றைக்கி ஒன்றுமே சொல்லலையே, ஒரு செய்தியும் தெரியாத உங்களுக்கு அப்படின்ட்டு உங்களுக்காண்டி அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டுருக்கேன் ரோட்டில். போயிட்டு தூக்கமும் எனக்கு தள்ளிடுச்சு நண்பா. ஓகே, இதுக்கப்புறம் ஒரு டியூட்டியும் வராது, நாளைக்கு தான் டியூட்டி வந்தால் வரும், பார்ப்போம். நாளைக்கு சனிக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே தான் அப்பவும் டியூட்டி. நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்கி எந்திரிக்கலாம் நண்பா. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், பாய்.